ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ வந்து Rekha's Kitchen ஒரு fish fry பார்க்க போகிறோம். பாருங்கள், மீன் இந்த மாதிரி வாங்கியிருக்கிறேன். இந்த மாதிரி வாங்கி எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது மீன் ஃப்ரை பண்ணுறதுக்கு என்னென்ன மசாலா போடலான்னு பார்க்கலாம். வாங்க. மிளகாத்தூள் எடுத்துருக்கிறேன், மஞ்சத்தூள் இதுலேயே இருக்குது, கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவரு, கொஞ்சம் உப்பு எடுத்துட்டு தேவையான அளவு உப்பு எடுத்துருக்கிறேன். இது எல்லாத்தையுமே ஒன்றா போட்டுக்கலாம். இதுக்கு வந்து புளி ஊற்ற போகிறேன். நான் புளி கரைச்சி வச்சுருக்கிறேன், அது புளி இதுக்கு எடுத்துக்கலாம். புளி போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும் எல்லாத்தையும். இதுக்கு எலுமிச்சை பழம் போட போகிறதில்ல, அதுக்கு பதிலாக தான் புளி வந்து நல்லா ஊற வச்சுட்டு அதை கரைச்சிட்டு அதை இதோட மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அப்படியே வந்து இப்போ மீன் எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி மசாலா உள்ளெல்லாம் போகிற மாதிரி போடும். இந்த மாதிரி எல்லா மீனும் இந்த மாதிரி மசாலா இந்த மாதிரி பிடிக்கிற மாதிரி போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கணும். இப்போது எல்லா மீனும் வந்து மசாலா இந்த மாதிரி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படி நல்லா ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. ஸ்டவ் பற்ற வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சிச்சு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த மீனை வந்து அப்படியே இப்படி போட போகிறோம். இப்படி போட மீன் நல்லா இப்படி வேகட்டும். மீன் ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஃப்ரை ஆனால் போதும். இந்த மாதிரி உடையாமல் மீன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு.